வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான வெண்பூசணி ரவா அடை தாங்க செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத போது இந்த அடை வந்து சட்டுன்னு செய்திடலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த adai dosaiக்கு வந்துங்க எல்லா விதமான சட்னி, குருமா, சாம்பார் வச்சு சாப்பிட நல்லா இருக்குங்க. வெறுமனா சாப்பிடவே நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பூசணிக்காய் மேலுள்ள விதை பகுதியும் பின்பக்கம் உள்ள தோல் பகுதியும் நீக்கிட்டு துருவி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாங்க. நான் இப்போ ஒரு கப் வர அளவுக்கு துருவி எடுத்துக்கிறேங்க. இப்போ எல்லா பொருளும் ஒன்று சேர கலந்துக்கலாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு துருவின வெள்ளை பூசணிக்காய், இது கூடவே ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, இதை நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாங்க. பூசணிக்காயிலேயே ஈரப்பதம் நிறையா இருக்குங்க. அதனால் ரவை சேர்த்து நல்லா கலந்த பிறகு தண்ணி பத்தலைன்னா தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அடைப்பதத்துக்கு மாவு பிசைஞ்சுக்கணும். இப்போ பூசணிக்காய் கூட ரவை சேர்த்து நல்லா கலந்துட்டுங்க. ரவை சேர்த்து நல்லா கலந்த பிறகு தான் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. அடைக்கி கொஞ்சம் கெட்டியாக தான் மாவு பிசையணும். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எடுத்த உடனே நிறையா தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாதுங்க. இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. ஓரளவுக்கு புளிப்புள்ள தயிரை எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் பக்கம் ஊற வச்சுட்டேங்க. இது கூட எல்லா பொருளும் சேர்த்துக்கலாம். எல்லா பொருளும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் கூட தெளித்து விட்டுக்கலாங்க. இது கூடவே 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது கூடவே பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய். மிளகாய் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சேர்த்துக்கலாம். இதெல்லாமே பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. சிறிதளவு மல்லித்தழை. இதெல்லாமே ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், அடமாவு வந்து இந்த பக்குவத்தில் இருக்கணும். நம்ம தேவையான சைஸ்க்கு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துகிட்டு ஒரு பட்டர் சீட்டு இல்லாட்டி வாழை இலையில தட்டிட்டும் கூட சேர்த்தலாங்க. எனக்கு வந்து டைரெக்டாக தோசைக்கல்லே தட்ட தெரியறதுனால நான் அப்படியே எடுத்துக்கிட்டேங்க. தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாங்க. கையில் ஈரத்தை நனைச்சிக்கணுங்க. தோசைக்கல் காஞ்சோடனே மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். இந்த மாதிரி தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் செய்து வச்சதுங்க. நம்ம தோசைக்கல்லில் தட்டிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு டைரெக்டாக தட்ட தெரியலன்னா வாழையில பாலித்தீன் பேப்பர் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு செஞ்சுக்கலாங்க. இல்லாட்டி பட்டர் சீட்லேயும் கூட எண்ணெய் தடவிட்டு நீங்கள் இந்த மாதிரி நல்லா தட்டிட்டும் கூட தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். ரொம்ப தடிமனாக இல்லாமல் ரொம்பவும் மெல்லிசாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமான அளவுக்கு தட்டிக்கிட்டால் சரியாக இருக்கும். சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. தோசைக்கல்லில் ஒரு 2 நிமிஷங்கிறது 3 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுட்டு திருப்பி போடும்போது சரியாக இருக்குங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு நல்லா வேகலைன்னா ஒரு தடவைக்கு 2 தடவை திருப்பி போட்டும் கூட நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. திருப்பி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. அடைக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சுட்டு எடுக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2 பக்கமும் அடை நல்லா வெந்துருச்சுங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான வெண்பூசணி ரவா அடை செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.